எழுத்தாளர் அழகுமித்ரன் அவர்கள் எழுதிய
Uppa Puttukadai
noval அத்தியாயம்
28.
சூரியன் தன் கதிர்களை வன்மையாக்கிக் கொண்டிருந்தான். நேரம் 9 மணியை கடந்தது. வேலனின் அம்பாசிடர் கரமனைக்கு போவதற்கு வலது பக்க சாலையில் நுழைந்து ஊளம்பாறை மருத்துவமனை முன் நின்றது. அதன் நுழைவு வாயிலில் அரை வடிவ ஆர்ச்சில் ME 1048 mental health centre AD 1870 என ஆங்கிலத்தில் எழுதி அது துவங்கப்பட்ட ஆண்டை காட்டியது. உள்ளே சென்றார்கள். பழைய கட்டிடங்கள், சுற்றிலும் வாகை மரங்கள். பானு, உப்பா, சஜிமோளும் அப்புவும் ஈராளன் முத்துவும் சேர்ந்து சாயிராவை பிடித்து மெதுவாக காரிலிருந்து அவளை இழுத்து இறக்குவது போல் இறக்கினார்கள். அமைதியாக எங்கு வந்தோம், எதற்கு வந்தோம் என தெரியாமலே நின்றாள். வாயிலிருந்து கோழை வடிந்தது. வெயிலில் நிற்கிறோமா நிழலில் நிற்கிறோமா என்பது தெரியாமலே இருந்தாள். சில நேரங்களில் சும்மா சுருண்டு படுத்துக் கொண்டாள். இவிட கொண்டு வராம் என ஒரு பெண் அழைத்தாள். இவர்கள் சாயிராவை கொண்டு ஒரு சேரில் அமர்த்தினர். அந்த வரவேற்பு அறையின் முன்னால் ஒரு வாலிபன் காலை கயிற்றால் கட்டி 4-5 வாலிபர்கள் இரண்டு கையிலுமாக பிடித்து அமுக்கி வைத்திருந்தார்கள். ஒரு நர்ஸ் ஊசி போடுவதற்காக அவன் முன்னால் போனாள். அவன் முழு பலத்தையும் காட்டி வாலிபர்களை தள்ளிவிட்டான். அவர்கள் அலையில் அலையும் ஓடம் போல அங்குமிங்கும் அசைந்தனர். ஊசி போட வந்தவளை மலையாளத்தில் தகாத வார்த்தையில் பேசினான். அருகில் போலீஸ் போல் நின்ற வார்டன் கம்பால் 2 அடிகள் போட்டான். உப்பா பயந்து பானுவை பரிதாபமாக பார்த்தார். அந்த அடியில் அந்த மனநோய் பாதிக்கப்பட்ட வாலிபன் கொஞ்சம் அடங்கினான். அந்த நொடியில் மாட்டிற்கு ஊசி போடுவது போல் படாரென போட்டு ஒரு நொடியில் மருந்தை செலுத்திவிட்டாள். சில நொடிகளில் அவன் மயங்கிவிட்டான். வேறு ஒரு நர்ஸ் இவர்களிடம் பெயர் ஊர் கேட்டு எழுதி கொண்டாள். யாரிடமும் கருணை இருந்ததாக தெரியவில்லை. இங்க கொண்டு வாங்க, அதுல இருத்து, இப்படி இப்படி என மிலிட்ரி பரேடு போலவே பேசினர். எங்கன பற்றியது என கேட்டாள். பானு சொல்ல தயங்கினாள். எப்படி என உங்களுக்கு தெரியாதோ என மலையாளத்தில் கேட்டவள், பொண்ணு ஏதாவது சாப்பிட்டாளா என கேட்க இல்லை என்றாள் சஜிமோள். தின்ன கொடுங்க, ஒரு ஊசி இடும், ஆகாரம் தின்னாமல் ஊசியிட முடியாது என்றாள். சரி என முத்துவிடம் தோசையோ இட்லியோ வாங்கி வரச் சொன்னாள் பானு. ஈராளனும் சேர்ந்தே போனான். டாக்டர் வந்தாள். செக் செய்தாள். எப்படி ஆச்சு என கேட்டார். பானு சொன்னாள். ஓஹோ என்றவள், அக்யூட் ஸ்ட்ரெஸ் டிசார்டர் என்றவர், ஏதாவது தொந்தரவு செய்வாளா என கேட்டாள். இல்லை, எதுவும் பேச மாட்டேங்கிறா, எதுவும் தின்னல, ஒரு மௌனமா இருக்கா என்றாள். ஏதாவது சாப்பிட கொடுங்க, இல்லைன்னா ரொம்ப கஷ்டம் என்றார். சரி என்று அவளை கூட்டிக் கொண்டு வாகை மரத்தின் அருகிலிருந்த சிமெண்ட் பெஞ்சில் இருத்தினர். முத்து வாங்கி வந்த தோசையை கொடுத்தனர். அவள் சாப்பிடவே இல்லை.
அவள் வாய் திறக்கவில்லை. சஜிமோள் ஆ ஆ என வாயை திறந்து காட்டியும் வாயை திறந்தும் கொடுத்து பார்த்தாள். அவளின் தொண்டைக்குள் ஆகாரம் இறங்கவே இல்லை. ஒரு நோயாளி தன்னைத்தானே மரத்தை போய் மிதிப்பதும் ஏதாவது சொல்வதும் மீண்டும் மிதிப்பதும் ஏதோ ஒரு எதிரியிடம் சண்டை போடுவது போல செயல் புரிந்து கொண்டிருந்தாள். ஒருவரை கையிலும் காலிலும் சங்கிலியால் பூட்டி ஒரு கம்பியால் இணைத்து மதங்கொள்ளும் யானையை பூட்டுவது போல பூட்டி நடக்க விட்டிருந்தனர். அவர் ஒரு புழுவைப் போல் நகர்ந்து கொண்டிருந்தார். கொஞ்சம் சத்தம் போடுபவர்களை வார்டன்கள் கம்பை காட்டி அடிக்க ஓங்குவதும் சில நேரம் அடிப்பதுமாக அவர்களின் முரட்டுத்தனத்தை அடக்கினர். இதை பார்த்த உப்பா மிரண்டு போயிருந்தார். சாப்பிடாமல் முகத்தை அங்கும் இங்கும் தலையை திருப்பும் சாயிராவை உப்பா பார்த்து வாய்விட்டு அழுதார். பானு சமாதானம் செய்தாள். முத்துவின் கைகளை பற்றி பிடித்த உப்பா, இவளுக்கு உம்மா சாவும்போ இவளுக்கு 2.5 வயசு, 6 மாசம் கழிஞ்சிருக்காது. எனக்கு தம்பி மம்மது வேலைக்கு போறேன்னு கேரளா போனான். அந்த போக்கா போயிட்டான். எனக்கு பாத்துமா தான் வளர்த்தா. எனக்கு தோளில் படுத்தாதான் ராத்திரி உறங்குவா. நான் சாயா அடிக்கும்போ எனக்கு காலை கட்டி பிடிச்சிட்டே நிற்கும். என்னை விட்டு விலகாது. பாத்துமா தான் வேணும். ருக்கியா இவளை விட 1 வயசு தான் கூடுதல். ரெண்டையும் ஒன்னா பார்த்தா. அப்படி வளர்த்த பிள்ளை எனக்கு கண்ணு முன்ன படுக பாட்டை பார்க்கும்போ நெஞ்சு வெடிக்குதுடா. நான் என்னடா பாவம் செஞ்சேன்? தினமும் 5 நேரமும் தொழுகனே. அந்த படைச்சவன் இங்க கொண்டு விட்டுட்டானே. எனக்கு ஜீவனை முதல்ல எடுத்திருந்தான்னா இந்த கர்மத்தை பார்க்க வேண்டிய நிலைமை வந்திருக்காதே என தேம்பி தேம்பி பச்சை குழந்தை போல் அழுதார். முத்துவும் ஈராளனும் உப்பாவை அணைத்தவாறு அழும் சத்தம் கேட்காமல் மனதுக்குள் அழுதனர். சாப்பிட்டா பொண்ணு என ஒரு பெண் வார்டன் கேட்டாள். இல்லை என்று உதட்டை பிதுக்கினாள் பானு. கம்பை காட்டி நம்மள் கொடுக்கட்டே என கேட்டாள். உப்பா அழுவதை பார்த்து வாகை மரத்திற்கு அருகில் இருந்த யாரோ ஒரு ஆள் உப்பாவை தேற்றி, இதெல்லாம் ஈஸ்வர சங்கல்பம் என்றவர் விஷயங்களை கேட்டு தெரிந்து கொண்டு, நான் ஒரு காரியம் சொல்லாம் என்றார் அரைகுறை தமிழில். வர்க்கல போற வழியில ஒரு சாமியார் ஆசிரமம் உண்டு. அவட ஆயுர்வேத சிகிச்சையாக்கும். கொஞ்ச நாளாகும். இதை போல கெடுபிடி இருக்காது. தியானம் அது இதுன்னு செய்தா போதும். தேக உபத்திரவம் செய்யாது. இவரிடத்து பறையாது போங்க என்றார். உப்பா முத்துவையும் பானுவையும் கூப்பிட்டார். அவர் சொன்னதை சொன்னார். நீ கேள்விப்பட்டிருக்கிறியாடா என முத்துவிடம் கேட்டார். தெரியும், ஆனா என்ன சிகிச்சை செய்வாங்கன்னு தெரியாது என்றான் அவன். நாம் அங்க போமாடா, எனக்கு பிள்ளைய நான் இதுவரை கை நீட்டி அடிச்சது இல்லை. இங்க வேண்டாமடா, என்ன மொளை என்ன சொல்லுக என பானுவை கேட்டார். உங்க விருப்பம் போல செய்வோம் என்றாள் பானு. மெதுவாக சாயிராவை கூட்டி வெளியே வந்தார்கள். ஒரு வார்டன் குறுக்கே வந்து எவ்வளோ போன்னு என கேட்க, ஆகாரம் கொடுத்து கூட்டி வரான் என சஜி சொன்னாள். சீக்கிரம் வாங்க என்றாள். சுற்றுமுற்றும் பார்த்தார்கள். வேலனை கூப்பிட்டு காரை உடனடியாக எடுக்கச் சொன்னார்கள். சாயிராவை கொண்டு பறந்தார்கள். கண்களை மூடி ஏ அல்லா என்றார் உப்பா.
உப்பா வேலனிடம் சொன்னார். இடம் தெரியும் என்றவர் அங்கே கூட்டி போனார். ஒரு தோட்டத்திற்கு உள்ளாக போய் ஒரு அரச மரத்தின் முன்னால் நின்றது கார். சாயிராவை மெதுவாக இறக்கி ஆசிரம வாசல் கொண்டு போனார்கள். ஆங்காங்கே ஓட்டு கட்டிடங்களும் அதனிடையே மரங்களுமாக இருந்தன. ஒருவர் உதவிக்கு ஓடி வந்து என்னவென்று கேட்டார். ஒரு கட்டத்தில் இருத்துமாறு கூறினார். கொஞ்ச நேரத்தில் முகத்தில் புன்னகை தவழ ஒரு வயதான சாமியாரும் சீருடை அணிந்த 2-3 பெண்களுமாக வந்தனர். எல்லோரும் எழுந்து நின்றார்கள். சாயிராவின் கையை பிடித்து பார்த்தார். இது உன்மாதம், அதிலும் இது ஆகந்துஜம். திடீரென வரக்கூடிய பயம் உணர்ச்சி வசப்படுதலினாலும் வரும். அதுல எல்லாமே ஸ்தம்பிச்சு போகும். என்னதான் மனநோயாக இருந்தாலும் அது உடலையும் பாதிக்கும். சரியாக்க முடியும், ஆனா கொஞ்ச நாள் ஆகும். நாம எல்லாத்தையும் சரியாக்கலாம், ஒன்னும் பேடிக்கண்டா, எல்லாம் தெய்வம் நோக்கும். நீங்கள் தமிழில் சொன்னால் போதும், எனக்கு தமிழ் தெரியும் என்றவர் தமிழில் பேசினார். ஆனாலும் மலையாளம் அவர் நாவில் சில நேரம் துள்ளி குதித்தது. பறையன், எப்படி ஆச்சு இது என மலையாளத்தில் கேட்டார். பானு எல்லாத்தையும் சொன்னாள். எல்லாரும் சாப்பிட்டீங்களா என கேட்டார். இல்ல, பசிக்கவில்லை என்றனர். உடலுக்கு சாப்பாடு தான் முக்கியம். இவிட அன்னதானம் உண்டு, ஒரு குழப்பம் இல்ல. நீங்க சோறு உண்டிட்டு வா, நான் எல்லாம் பறையாம். அவளை நோக்காம் பெண்ணுங்கள் உண்டு, நீங்கள் பேடிக்கண்டா, போய் சோறு உண்டிட்டு வா, அவளோடு ஒரு ஆள் இரு, மற்றவர் போ என்றார். சஜிமோள் நான் இருக்கேன் என்றாள். நீ வேண்டா, நீ கொச்சினு சோறு கொடு. முத்து நான் இருக்கேன் என்றான். பானு சரி என்று உப்பாவையும் கூட்டிக் கொண்டு அன்னதானம் சாப்பிடும் கூடத்திற்கு சென்றாள். சாப்பிட்டு முடித்து வந்தவர்கள் முத்துவை சாப்பிடச் சொன்னார்கள். வேண்டாம், நான் பழம் சாப்பிட்டேன் என்றான். சாயிராவுக்கு எதையோ குடிக்க கொடுத்தார்கள் என்பதை விட 2 பெண்கள் சேர்ந்து மார்போடு அணைத்து பிடித்து ஊட்டினார்கள். அவள் அதை லேசாக குடித்தாள். வாயின் இரு பக்கமும் வடிந்தது. ஆனாலும் கொஞ்சம் இறங்கியது. சாமியாரை பார்க்க முத்துவும் உப்பாவும் பானுவும் சென்றனர். அந்த குடிசையில் உட்காரச் சொன்னவர், மனநோய் இந்த வாதம், பித்தம், கபம், பின் இந்த மூன்றினாலும் அல்லது ஜன்னியினாலையும் வரும். விஷத்தாலையும், அதாவது பாம்பு கடிக்கிறது, விஷம் வைக்கிறதுனாலையும் வரும். வேற உணர்ச்சிகளாலும் வரும். கோபம், பயம், திடீரென நடக்கும் விபரீதங்கள் இது மாதிரியும் வரும். வாதம், பித்தம், கபம் தான் ஆயுர்வேதத்துல முக்கியம். அது பாதிக்கும் போதுதான் நோய். மனநோயும் உடலிருந்து மனம், மனத்திலிருந்து புத்தி, புத்தியிலிருந்து நினைவு என பல நிலைகளில் நம்மை சோதிக்கிறது. சரியில்லாத உணவு, வாழ்க்கை முறைகள் உடலை பலவீனப்படுத்தி மனோவகா நாடியை சீர்கட வைத்து மனநோயாளியாக மாற்றுகிறது. திடீரென உண்டாகும் உணர்ச்சி கொந்தளிப்புகளும் எதிர்பார்க்காத சம்பவங்களும் நமக்கு நடைபெறும்போது அதுவும் மனநோயாக மாறும். இது சிலருக்கு குணங்களையும் மாற்றும். சத்வ, ராஜோ, தமஸ் குணங்களும் மாறும். அதனாலதான் சிலர் அமைதியா இருப்பாங்க, சிலர் அரக்கனை மாதிரி எல்லாரையும் கொடுமைப்படுத்துவாங்க. உங்க மகளுக்கு சத்வ குணம் கிடைச்சது நீங்க செஞ்ச பாக்கியம். அதனாலதான் அமைதியா எதுவும் பேசாம இருக்கா என்றபோது உப்பா வாயை பொத்தி கொண்டு அழுதார். ச்சே, கரையல்லே, நோயாளியை பார்க்கிற ஆள் தைரியமா இருக்கணும்.
நீங்கள் சமாதானம் ஆயாலே நம்ம சிகிச்சை செய்ய பற்றும் என்றார். உப்பா டவலால் கண்ணை துடைத்து கொண்டார். பஞ்சபூதங்களும் மனமும் ஆத்மாவும் சேர்ந்து உருவானது உயிர். இது உடலை பாதிக்கும், மனதையும் பாதிக்கும். அதனால தான் நல்ல தைரியசாலி ஊச்சாலியான ஆள் ஆக்சிடென்ட் ஆகி கால் உடைஞ்சா அமைதியான ஆளாகி இனி என்னால் ஒன்றும் பண்ண முடியாது என்ற நிலைக்கு வர்றது. உடல் பாதிச்சா மனம் பாதிக்கும். உடலை சுத்தமாக்கும் குளியல் கூட மனதை சுத்தமாக்கி புத்தியை கூர்மையாக்கும். நீங்க கை கால் முகம் காது மூக்கு கழுவி ஓதுவெடுத்தாதான் தொழுகை சிறப்பாகும். நான் சொன்னது சரிதானே? நான் பேசுற தமிழ் புரியுதா? தமிழ் நல்லா பேசுறேனா என கேட்டார். பானுவும் ம் என்று தலையசைத்தாள். தமிழ் இல்லைன்னா மலையாளம் இல்லை. மலையாளத்தில் உள்ள வார்த்தைகள் எல்லாம் கொடும் தமிழ் வார்த்தைகள்தான் என சிரித்துக்கொண்டே சொன்னார். உப்பாவிற்கு ஒரு தன்னம்பிக்கை வந்தது. அதனால நாம உடலில் உள்ள நாடி நரம்புகளை சுத்தமாக்கும் பஞ்சகர்மா சிகிச்சை முறைகளை செய்கிறோம். இன்னைக்கே தொடங்கிடலாம். உள்ளுக்குள் குடிக்கிறதுக்கு மருந்து மாத்திரைகளும் உண்டு, உடல் சிகிச்சையும் உண்டு. 14 நாள் சிகிச்சை, அடுத்து 14 நாள் சிகிச்சை அப்படின்னு படிப்படியா சிகிச்சை கொடுத்துட்டே இருப்போம். அவ கூட அவளுக்கு ரொம்ப பிடிச்சவங்க, அவளை நல்லா கவனிக்கிறவர்கள் கூட இருக்கணும். எப்படியும் 3 மாசத்துல இருந்து 4-5 மாசத்துல நல்ல குணமாயிருவா, சரியா என்ற போது சரி என்றனர். முதல்ல சர்வாங்கதாரா சிகிச்சை இன்னிலிருந்து தொடங்கலாம். தசமூல கஷாயம் 24 லிட்டர் போட்டு அதை 6 லிட்டரா வத்த வச்சு நோயாளியை படுக்க வச்சு சிறு சூட்ல 4 பேர் இடதும் வலதுமா நின்னு கிண்டியில தாரையா விட்டுட்டே இருப்பாங்க. ஒரு ஆள் வடிகிற கசாயத்தை மீண்டும் லேசா சூடாக்கி கொடுத்துட்டே இருப்பாங்க. பொண்ணுங்க தான் செய்யறது, ஆம்பளைங்க வீட்டுக்கு போற ஆள் போலாம், இல்லாதவங்க இங்க அறை இருக்கு, அங்க தங்கிக்கலாம் என்றார். அவர் சொன்னபடி சிகிச்சை தொடங்கப்பட்டது. சிகிச்சை முடிந்து பானுவும் சஜிமோளும் சாயிராவை கூட்டி வந்து படுக்க வைத்தார்கள். எப்படி செய்தார்கள் என்பதை உப்பாவிடம் சொன்னாள் பானு. முத்து கேட்டுக்கொண்டிருந்தார். 2-3 நாட்களில் பானு பிள்ளைகளை பார்க்க ஆளில்லை என சென்றாள். அதனிடையில் சீனத்தும் அலியும் வந்து சாயிராவை கட்டிப்பிடித்து கரைந்து கொண்டு உப்பாவிடம் விடைபெற்று போனார்கள். யார் வந்தார்கள், எதற்கு வந்தார்கள் என்று தெரியாமல் விட்டத்தை பார்த்து கொண்டிருந்தாள் சாயிரா. சிகிச்சைக்கு செல்லும் போது அப்புவை ஈராளன் பார்த்து கொண்டான். 5வது நாளில் சாயிராவுக்கு ஜன்னி வந்தது. உப்பா பயந்தே போய்விட்டார். இது சரியாகாது என்ற மனநிலைக்கு வந்து சுவரை பிடித்து கொண்டு அழுதார். சாமியார் வந்து தைரியமூட்டினார். அவளுக்கு மருந்துகள் மாற்றிக் கொடுத்து சிகிச்சை நிறுத்தப்பட்டது. 3 நாளில் ஜன்னி சரியானது. அடுத்த 14 நாட்கள் முடியும் போது லேசாக கஞ்சி தண்ணீர் குடிக்க ஆரம்பித்தாள். அடுத்த 14 நாள் சிகிச்சை பொடிக்கிழி ஆரம்பித்தார்கள். கோலகுத்தாதி சூரணத்தை கிழி மாதிரி கட்டி தானியாம்பலத்தில் வைத்து சிறு சூட்டோடு 2 பேர் நின்று உடல் முழுக்க ஒத்தடம் கொடுத்தார்கள். சஜிமோள் கையில் கல்யாணகம் கஷாயம், சந்திரபிரபா மாத்திரை, அஸ்வகந்தாரிஷ்டம், வைஷ்ணவானா சூரணம் எந்த அளவுகளில் எப்படி கொடுக்க வேண்டும் என சொல்லிக் கொடுத்தார்கள்.
சஜிமோள் ஆயுர்வேத சிகிச்சையாளருக்கு படித்தவள் என்பதால் அதை இலகுவாக செய்தாள். அதைவிட சாயிராவிடம் பாசம் அதிகம். அப்புவை சஜிமோள் வயிற்றில் சுமந்தாள். ஆனால் சாயிரா தோளிலும் இடுப்பிலும் மனதிலும் சுமந்தவள். அதற்கான கைமாறை விட வேறென்ன இருக்கிறது? முத்து ஆசிரமத்திலிருந்தே வேலைக்கு போய் வர துவங்கினான். 14 நாட்கள் முடியும் போது கஞ்சி குடிக்க துவங்கியிருந்தாள். சாமியார் வந்து பார்த்து, இனி சரியாகும், கவலைப்பட தேவையில்லை என்றார். உப்பா தொழுகை செய்வதற்கு ஆசிரம குடிலிலே இடம் கொடுத்தார் சாமியார். சாயிராவை பார்ப்பதற்கும் முத்துவை தேடியும் அவனது அப்பா அம்மா மங்களமும் வந்தனர். சாயிராவை பார்த்தவர்கள் இனி சரியாகும் என நம்பிக்கை ஊட்டியவர்கள் முத்துவை அழைத்து ஓரமாக கூட்டிச் சென்றனர். உனக்கு என்னடா காரியம் வந்தது? இந்த பெண்ணை வச்சு பார்க்க பக்கத்து வீடுனா ஒரு நாள் பார்த்துட்டு வர வேண்டியதானே? எதுக்கு இங்க கிடக்கிற? அவளோட சொந்தக்காரங்களுக்கு இல்லாத அக்கறையா உனக்கு? எதுக்கு நீ என்ன அவளை கெட்ட போறியா என கேட்டனர். எதுவும் சொல்லாமல் மௌனமாக நின்றான் முத்து. 3-4 பேரா சேர்ந்து கெடுத்திருக்கானுவ, அது நீ கெட்ட போறியா? அதுவும் பைத்தியம் பிடிச்ச பெண்ணை கெட்டி நீயும் பைத்தியம் ஆக போறியா? அவங்க யாரு, நம்ம யாரு? அவங்க சொந்த விட்டு எத்தனை தலைமுறை ஆச்சுன்னு தெரியுமா உனக்கு என பாஸ்கரன் கோபப்பட்டே பேசினார். மங்களம், புள்ளைய பெத்து வளர்த்து ஆளாக்கி மானங்கெட்ட பெண்ணை கெட்டுறதுக்கு யாரு சம்மதிப்பா சொல்லுடா? பைத்தியம் தெளிஞ்சி நீ அவளை கெட்டணும்னு நினைச்சாலும் அவனுங்க உன்னை கெட்ட விடுவானுங்களா? அவளை நீ கெட்டணும்னா அவங்க மதத்துல தான் போய் சேரணும். அதனால என் கூட வா, உனக்கு ஃபாரின் போறதுக்கு விசா பார்த்து வச்சிருக்கோம். உப்பா கிட்ட நான் சொல்லிக்கிறேன், உனக்கு வாழ்க்கையே கெடுக்காத. ஒரு கெட்டு போனவளை கெட்ட நினைச்சி நீயும் கெட்டு போயிராத. எனக்கு புள்ள எனக்கு வேணும்டா என முத்துவின் கையை பிடித்து கொண்டு அழுதாள். முத்து அம்மாவின் கண்ணீரின் முன்னால் கரைந்து போனான். நான் உனக்கு நல்லதுக்கு தான் சொல்றேன். ஊர்ல இந்த பயலுக்கு என்ன வந்தது அப்படின்னு கேக்குறாங்க. அவங்க ஆட்கள் என்னென்னமோ பேசுறாங்க. தப்பே செய்யாம தப்லிக்கு போயிட்டு வந்த பயலை மடிக்குழிய சவுட்டி கலக்கின ஈராளம் பயலையும் சும்மா விடக்கூடாது, இந்த முத்து பயலையும் விடப்படாதுன்னு பேசுறாங்க. நமக்கு இந்த பொல்லாப்பு வேண்டாம் மக்களே, நீ எங்க கூட வாடா என பாஸ்கரன் கெஞ்சினார். அம்மா மூக்கை சீந்திக் கொண்டே நின்றாள். தாயும் தகப்பனும் மகனும் ஏதோ காரசாரமாக பேசுவதை தூரத்தில் நின்று கவனித்த உப்பா என்ன நடக்கிறது என்பதை ஊகிக்க முடியாமல் திணறினார். நேராக உப்பாவை பார்த்து வந்த முத்து, நான் வீட்டுக்கு போறேன் என்றான். உப்பாவுக்கு என்ன சொல்வது என்று தெரியவில்லை. ஈராளன், முத்தண்ணா, சாயிராவுக்கு இனிதான் சிகிச்சையே தொடங்க போறாங்க, இந்த நேரத்துல நீ போனா எப்படியாக்கும் என கேட்டான். முத்து பதில் சொல்லவில்லை. சாயிராவை கடைசியாக பார்ப்போம் என்பது போல போய் பார்த்தான். அப்போதும் அவள் பார்வை எங்கோ இருந்தது. இதயம் அவளை விட்டு போகப் போகிறது என்பது தெரியாமல் அவள் பைத்தியமாகவே இருந்தாள். முத்து திரும்பி நடந்தான். உப்பா எதுவும் சொல்ல முடியாதவராக நிற்கதியாக நின்றார்.
எழுத்தாளர் அழகுமித்ரன் அவர்கள் எழுதிய
Uppa Puttukadai 28.
noval அத்தியாயம்
கேட்டீர்கள். வழங்கியவர்
RJ Viji pooransingh.
அத்தியாயம் கேட்க Thadagai Mainthargal YouTube சேனலுடன் இணைந்திருங்கள்.
29.